வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் அடுத்த வாரம் முக்கிய தீர்மானம். கிரீன் பாஸ் பகுதியில் துப்பாக்கிச்சூடு, ஒருவர் பலி. நாடு கட்டியெழுப்பப்பட வேண்டுமானால் இன மத ஒற்றுமை மிக முக்கியம், சஜித். ரணிலே புலிகளை பிரித்து மொட்டு கட்சியையும் பிரித்ததாக நாமல் கூறுகின்றார். பூமியை நெருங்கும் சிறுகோள், நாசா வெளியிட்டுள்ள அதிர்ச்சி தகவல். தரமற்ற தடுப்பூசி விவகாரம், ஔடத விநியோக பிரிவின் முன்னாள் பணிப்பாளருக்கு பிணை. ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் ஆராய்வதற்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு அடுத்த வாரம் கூட உள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் ஏழு கட்சிகளும் ஏழு சிவில் அமைப்புகளுக்கும் இடையே கடந்த வாரம் உடன்படிக்கை ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. எனினும் இந்த உடன்படிக்கையில் இலங்கை தமிழரசுக் கட்சி கைச்சாத்திருக்கவில்லை. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி இறுதி தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான பின்னணியில் எதிர்வரும் இரண்டாம் அல்லது மூன்றாம் திகதி மத்திய குழுவை கூட்டுமாறு கட்சியின் செயலாளரிடம் கோரப்பட்டுள்ளதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார். அன்றைய தினம் தமிழ் பொது வேட்பாளர் மற்றும் ஜனாதிபதி தேர்தல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிரீன் பாஸ் பகுதியில் இன்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கிரீன் பாஸ் வதுள்ளவத்து பகுதியில் இன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி ஆணொருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நாடு கட்டியெழுப்பப்பட வேண்டுமானால் இனங்கள் மற்றும் மதங்களுக்கு இடையிலான ஒற்றுமை மிகவும் முக்கியமானது என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டின் அபிவிருத்தி, முன்னேற்றம், சௌபாக்கியம் மற்றும் செழிப்புக்கு ஒற்றுமையே முக்கிய காரணங்களாக அமைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரபஞ்சன் தகவல் தொழில்நுட்ப வேலை திட்டத்தின் கீழ் முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாவது கட்டமாக சுமார் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான சுமார்ட் வகுப்பறை உபகரணங்கள் மற்றும் அகராதிகளின் பெற கொழும்பு அல்ஹீதயா கல்லூரிக்கு வழங்கி வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இனங்கள் மற்றும் மதங்களுக்கு இடையிலான ஒற்றுமை மிக முக்கியமானதாகும். சகல இன மதங்களையும் சேர்ந்த மக்கள் அனைவரையும் அடிப்படைவாதிகளாக இல்லாமல் நடுநிலைமை சிந்தனைகளோடு பயணிக்க வேண்டும். அனைத்து மக்களின் உரிமைகளும் பாதுகாக்கப்பட வேண்டும். ஒழுக்கமும் நாகரிகமும் கொண்ட நாடு கட்டியெழுக்கப்படும் போது நாம் அனைவரும் வெற்றி பெறுவோம். பேதங்கள் பிரிவினைகளை இடமளிக்க கூடாது. ஒற்றுமையை பலப்படுத்த வேண்டும். நாம் ஒன்றிணைந்து வளமான நாட்டை உருவாக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வலியுறுத்தியுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க புலிகளை பிரித்தது போன்று மொட்டு கட்சியினரையும் பிளவுபடுத்தியதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு மத்தியில் உரையாற்றும் போதே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க கட்சிகளுக்குள் பிளவை ஏற்படுத்துவதில் மிகவும் கை தேர்ந்தவர். அவர் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, நல்லாட்சி அரசாங்கம், ஜேவிபி ஆகிய கட்சிகளுக்குள் பிளவை ஏற்படுத்தினார். இதேபோன்று தமிழீழ விடுதலை புலிகளுக்கிலேயும் பிளவை ஏற்படுத்தினார். நாட்டின் நலன் கருதி நாங்கள் அரசியல் தீர்வொன்றை எடுக்க உள்ளோம். தமது கட்சிக்கு பொருந்தாத விடயங்களுக்கு இணங்கும் ஜனாதிபதி அல்லது வேறு எவராக இருந்தாலும் அவருடன் இணங்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வேலை நிறுத்த போராட்டங்களை கைவிட்டு நாளை முதல் தொழிலுக்கு செல்லுமாறு நானு ஓயா தோட்ட தொழிலாளர்களை நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் வலியுறுத்தியுள்ளார். அறிக்கை ஒன்றினூடாக அமைச்சர் ஜீவன் தொண்டமான் இதனை தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட நிறுவனம் ஒன்றின் கீழ் இயங்கும் நானு ஓயா தோட்டத்தில் கடந்த மே மாதம் தேயிலை காணியில் கோப்பி பயிரிடப்பட்டதை எதிர்த்து தோட்ட முகாமையாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மூன்று தலைவர்களையும் தோட்ட நிர்வாகம் பதவி நீக்கம் செய்தது. இதனைத் தொடர்ந்து தேயிலை தொழிலாளர்களுக்குள் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி அத்துமீறி நுழைந்ததாக அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இதனையடுத்து அமைச்சர் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட தரப்பினரை நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு நுவரேலியா மாவட்ட நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த சம்பவத்தை கேள்வியுற்ற தொழிலாளர்கள் பெருந்தோட்ட நிறுவனத்துக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ச்சியாக பணி புறக்கணிப்பு போராட்டத்தினை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்த வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக மக்களின் தொழில் மற்றும் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதால் அனைவருக்கும் பணி புறக்கணிப்பு போராட்டத்தினை கைவிட்டு நாளை முதல் தொழிலுக்கு செல்லுமாறு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தொழிலாளர்களிடம் வேண்டுகோள் விடுவித்துள்ளார். அத்துடன் உடற்றதலை தோட்டத்தினை நிர்வகிக்கும் பெருந்தோட்ட நிர்வாகத்தின் செயற்பாடுகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குருந்தூர் மலை தொடர்பான வழக்கு விசாரணை அடுத்த வருடம் ஜனவரி பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. குறித்த வழக்கு இன்றைய தினம் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. குறித்த வழக்குடன் தொடர்புடைய முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் துரைராஜா ரவிகரன் மற்றும் சமூக செயற்பாட்டாளர் ரத்னராசா மயூரன், கரைத்துறைப்பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சின்னராசா லோகேஸ்வரன் ஆகியோர் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தனர். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு தொடர்பாக மீண்டும் இறுதி தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி வேதன நிர்ணய சபை ஒன்று கூட உள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களது நாளாந்த வேதனத்தை ஆயிரத்தி எழுநூறு ரூபாயாக அதிகரித்து அண்மையில் வெளியிடப்பட்ட இரண்டு வர்த்தமானிகளும் நேற்று ரத்து செய்யப்பட்டன. வேதன அதிகரிப்புக்கான வர்த்தமானிகளுக்கு எதிராக பெருந்தோட்ட நிறுவனங்கள் வழக்கு தொடர்ந்த நிலையில் குறித்த வர்த்தமானிக்கு உயர் நீதிமன்றம் இடைக்கால தடையை விதித்துள்ளது.
அடுத்த மாதத்துக்குள் இந்த பிரச்சினையை தீர்த்துக் கொள்ளவும் உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக குறித்த வேதன அதிகரிப்பு வர்த்தமானியில் ரத்து செய்யப்பட்டமை தொடர்பாக பல்வேறு கருத்தாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. குறிப்பாக ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வேதனத்துக்கு பதிலாக அதிலும் குறைந்த தொகை ஒன்று இணக்கங்க எட்டப்படலாம் என்று கூறப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் வேதன தொகை தொடர்பாக புதிய இணக்கப்பாட்டை எட்டுவதற்கான வேதன நிர்ணய சபையை ஆகஸ்ட் மாதம் கூட்ட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. தற்காலிக சாரதி அனுமதி பத்திரத்தை வைத்துள்ள வாகன சாரதிகளுக்கு இவ்வருடம் செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதம் முதல் நிரந்தர சாரதி அனுமதி அட்டைகளை வழங்கும் நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் நிஷாந்த அனுரத்ன வீரசிங்க இதனை தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட வேளையில் சாரதி அனுமதி அட்டைகளை இறக்குமதி செய்வதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் காரணமாக நிரந்தர சாரதி அனுமதி பத்திர அட்டைகளை வழங்க முடியாததாக அவர் தெரிவித்துள்ளார். தற்போதைய தேவையான சாரதி அனுமதி அட்டைகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் புதிய சாரதி உரிமம் மற்றும் புதுப்பித்தல்களுக்கான சாரதி உரிமைகள் அச்சிடப்பட வேண்டும் எனவும் நிஷாந்த் அனுருத்ன வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். விண்வெளியில் உள்ள சிறுகோள் ஒன்று பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினைந்து எம் டபிள்யூ ஒன்று என நாசாவினால் பெயரிடப்பட்டுள்ள இந்த சிறுகோளானது மணிக்கு இருபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. இந்த சிறுகோள் நேற்று பூமியின் சுற்றுவட்டார பாதையை நெருங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த சிறுகோள் ஆபத்தானது என்றாலும் இதனால் பூமிக்கு எவ்வித அச்சுறுத்தலும் ஏற்படாது என குறிப்பிடப்பட்டுள்ளது. பிலிப்பைன்ஸின் கனமழை பதிமூன்று பேர் பலி. தென் சீன கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற்றுள்ளது. கெமி என பெயரிடப்பட்டுள்ள இந்த புயலானது கிழக்கு நோக்கி நகர்ந்து தற்போது பிலிப்பைன்ஸ் அருகே மையம் கொண்டுள்ளது. இதனை அடுத்து பிலிப்பைன்ஸில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக பிலிப்பைன்ஸில் இதுவரை பதிமூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆஸ்திரேலியாவின் தேசிய அறிவியல் நிறுவனத்தைச் சேர்ந்த ஆராய்ச்சியாளர்கள் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு கடலில் மூழ்கிய கப்பலின் சிதைவுகளை கண்டுபிடித்துள்ளனர். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கிழக்கு கடற்கரை நகரங்களான நியூ கேசிஸ் மற்றும் டவுன் வில்லிக்கிடையே எஃகு ஏற்றிச் சென்ற கப்பல் ஒன்று புயலில் சிக்கிய நிலையில் மூழ்கியுள்ளது. இச்சம்பவத்தின் போது படகிலிருந்த இருபத்தி ஆறு பயணியாளர்களில் இருபத்தி ஒரு பேர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களில் ஒருவருடைய சடலம் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கொமன்வெல்த் அறிவியல் மற்றும் தொழில்துறை ஆராய்ச்சி அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் கடலில் மூழ்கிய கப்பலின் சிதைவுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த கப்பல் நூற்றி எழுபது மீட்டர் ஆழத்தில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. தரமற்ற தடுப்பூசி இறக்குமதி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் அடிப்படையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த ஔடத விநியோக பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் வைத்தியர் கபில விக்ரமநாயக்க உரிய பிணை நிபந்தனையின் அடிப்படையில் விடுவிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
இதற்கான உத்தரவு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்துக்கு விடுவிக்கப்பட்டுள்ளது. வைத்தியர் கபில விக்ரமநாயக்க சார்பில் முன்வைத்த நீதி பிரேரணை மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.